சம்பாதிக்கிறத பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் மொத்தமா மறந்துடுங்க. அந்த பழைய பஞ்சாங்கத்தை எல்லாம் இன்னைக்கு நாம உடைக்க போறோம். உங்க வாழ்க்கைய உங்க கைக்குள்ள கொண்டு வந்து ஆன்லைன்ல நிஜமாவே பணம் சம்பாதிக்கிறதுக்கு 10 வழியை உங்களுக்கு காட்ட போறோம். முதல்ல 2 பாதையை பத்தி நீங்க புரிஞ்சுக்கணும். ஒன்னு செக்கு மாடு மாதிரி சுத்துறது, இன்னொன்னு பண மரத்தை வளர்க்கிறது. செக்கு மாடு பாதைனா என்ன? நீங்க ஒரு நாள் வேலை செய்வீங்க, அன்னைக்கு சம்பளம் கிடைக்கும். நீங்க ஓடுறதை நிறுத்தினா வண்டி நின்னுடும், பணமும் நின்னுடும். இது பார்க்க பாதுகாப்பா இருந்தாலும் இது ஒரு பொறி. அடுத்து பண மரம் பாதை. இங்கதான் அசல் ஆட்டமே ஆரம்பமாகுது. ஒரே ஒரு தடவை கஷ்டப்பட்டு ஒரு விதையை நடுறீங்க, அதாவது உருப்படியா ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறீங்க. நீங்க நட்ட அந்த விதை ஒரு பெரிய மரமா வளர்ந்து மாசம் மாசம், வருஷம் வருஷம், ஏன் நீங்க ராத்திரி நிம்மதியா தூங்கும்போது கூட உங்களுக்கு பழம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது காசு வந்துட்டே இருக்கும். இன்னைக்கு இந்த 2 பாதைக்குமான வழியையும் நாங்க உங்களுக்கு காட்டுறோம். எந்த பாதையில நடக்கணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். ஆன்லைன்ல சம்பாதிக்க இந்தியால இருக்கிற 10 சூப்பரான வழிகள். 1, டிஜிட்டல் ஃப்ரீலான்சரா மாறுங்க. உங்க நண்பர்கள் எல்லாம் ஒரு போஸ்டர் டிசைன் பண்ணவோ இல்ல போட்டோக்கு கீழே 4 வரி எழுதவோ உங்களை தான் தேடி வர்றாங்களா? உங்களுக்கு தெரியாம உங்ககிட்ட இருக்கிற அந்த திறமைக்கு மதிப்பு பல ஆயிரம் ரூபாய். அப்வொர்க் அண்ட் ஃபைவர் மாதிரியான இடங்கள்ல உங்களை மாதிரி ஆட்களை தான் கம்பெனிகள் தேடிட்டே இருக்காங்க. ஆரம்பிக்கிறவங்களே மாசம் 20,000 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஆனா இதுல கில்லாடியா இருக்கிறவங்க டாலர்ல தான் சம்பளம் வாங்குறாங்க. சுலபமா மாசம் 1,00,000 ரூபாயை தாண்டி சம்பாதிக்கிறாங்க. உங்க முதல் வேலை இன்னைக்கு ராத்திரியே ஒரு ப்ரொஃபைல் உருவாக்குங்க. 2, உங்க கதையை யூடியூப்ல ஆரம்பிங்க. சுத்தி முத்தி பாருங்க. எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்கு, எல்லாரும் வீடியோ பார்த்துட்டே இருக்காங்க. இந்தியாவோட அடுத்த பெரிய YouTube Star ஏதோ சினிமாக்காரங்க இல்ல, அது நீங்களா கூட இருக்கலாம். உங்க ஆர்வம், உங்க குரல், உங்க கதை ரொம்ப முக்கியம். 1,00,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிற ஒரு இந்திய கிரியேட்டர் விளம்பரம் மூலமாகவும் பிராண்ட் ஒப்பந்தம் மூலமாகவும் மாசம் 50,000 ரூபாயில இருந்து 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். அப்போ 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. யாருடைய அனுமதிக்காகவும் காத்திருக்காதீங்க. யோசிக்காம வீடியோ எடுக்க ஆரம்பிங்க. 3, அமேசான்ல உங்க சாம்ராஜ்யத்தை உருவாக்குங்க. அமேசான் சும்மா பொருள் வாங்குற இடம் மட்டும் இல்லை, அது வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிற ஒரு போர்க்களம். அமேசான் KDP உங்களுக்குள்ள நீங்க சொல்லாம வச்சிருக்கிற ஒவ்வொரு கதைக்கும் ஒரு விலை இருக்கு. அதை ஒரு இ-புக்கா இலவசமா வெளியிடுங்க. மாசா மாசம் உங்களுக்கு 20,000 ரூபாயிலிருந்து 1 லட்சத்துக்கும் மேல பணம் வந்துட்டே இருக்கும். அமேசான் அசோசியேட்ஸ் ஒரு டிஜிட்டல் வழிகாட்டியா மாறுங்க. பொருட்களை பத்தி ரிவ்யூ பண்ணுங்க. மக்களுக்கு எது நல்ல பொருள்னு சொல்லுங்க. நீங்க சொல்றத கேட்டு அவங்க வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் உங்களுக்கு 12% வரைக்கும் கமிஷன் கிடைக்கும். அவ்வளவுதான் விஷயம். அமேசான் FBA இங்க தான் பெரிய சாம்ராஜ்யமே உருவாகுது. ஒரு பொருளை கண்டுபிடிங்க, ஒரு பிராண்டை உருவாக்குங்க, மற்ற எல்லாத்தையும் அமேசான் பார்த்துக்கும். உங்க ஆன்லைன் பிராண்டு அடுத்த பெரிய விஷயமா மாறலாம். 4, சோஷியல் மீடியாவிலேயே விற்பனை செய்யுங்க. முதலீடு பண்ண காசு இல்லையா? பிரச்சனையே இல்லை. மீஷோ மாதிரி ஆப்ஸ் இருந்தா உங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸும் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியுமே உங்க கடையா மாறிடும். நீங்க எந்த பொருளையும் வாங்காமலேயே விற்கலாம்.
இது சும்மா ஏதோ சைடுல பண்ற வேலை இல்லை. நம்ம இந்தியால நிறைய பேர் அவங்க போனை மட்டுமே வச்சு மாசம் 20,000 ரூபாயில இருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. 5, உங்க பார்வைக்கு விலை இருக்கு. ஷட்டர் ஸ்டாக்ல விற்பனை செய்யுங்க. அன்னைக்கு சூப்பரா ஒரு சூரிய உதயத்தை போட்டோ எடுத்தீங்கல்ல, தெருவுல யதார்த்தமா ஒரு மொமெண்ட்டை பிடிச்சிங்கள, அது வெறும் போட்டோ இல்ல, அது ஒரு டிஜிட்டல் சொத்து. ஷட்டர் ஸ்டாக்ல உங்க போட்டோவையோ வீடியோவையோ ஒவ்வொருத்தர் டவுன்லோட் பண்ணும்போதும் உங்க பாக்கெட்ல 10 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய்னு பணம் விழும். பார்க்க சின்ன காசா தெரியலாம், ஆனா நூத்துக்கணக்கான படங்கள் சேர்ந்துட்டா இது நீங்க தூங்கும்போது கூட உங்களுக்காக சம்பாதிக்கிற ஒரு மெஷின் மாதிரி. 6, உங்க கைத்திறனை ஒரு சேவையா மாத்துங்க. உங்க கையில இருக்கிற திறமையே ஒரு பிசினஸ் தான். நீங்க ஒரு யோகா மாஸ்டரா இருக்கலாம், ஒரு டெக்னீஷியனா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பியூட்டி பார்லர் கலைஞரா இருக்கலாம். அர்பன் கம்பெனி உங்களை தேடுற மக்கள் கிட்ட உங்களை கொண்டு சேர்க்கும். இந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற டாப் பார்ட்னர்கள் மாசம் 40,000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறாங்க. கஸ்டமர் உங்களை தேடி வரணும்னு காத்துட்டு இருக்காதீங்க. அவங்க எங்க இருக்காங்களோ அங்க நீங்க போங்க. 7, நாட்டுக்கு பாடம் சொல்லிக் கொடுங்க. உங்க சொத்தை உருவாக்குங்க. இந்தியால அறிவை விட மதிப்புள்ள செல்வம் வேற எதுவும் இல்ல. நீங்க ஒரு விஷயத்துல கெட்டிக்காரரா இருந்தா அன்அகாடமி, பைஜூஸ் மாதிரி இடங்கள்ல உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. இங்க சொல்லிக் கொடுக்கிற டீச்சர்ஸ் வருஷத்துக்கு 4 லட்சம் ரூபாயிலிருந்து 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. இல்ல, இதை விட பெருசா யோசிங்க. உங்க சொந்த கோர்ஸை உருவாக்குங்க. ஒரு நல்ல தரமான கோர்ஸு உங்களுக்கு வருஷா வருஷம் லட்சக்கணக்கில் அள்ளி கொடுக்கும். இது வெறும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை, நீங்க ஒரு சரித்திரத்தையே உருவாக்குறீங்க. கூடவே உங்க பேங்க் பேலன்ஸையும் ஏத்துறீங்க. 8, இப்போதைய ரியல் எஸ்டேட் வெப்சைட்டுகளை வாங்கி விற்கிறது. அடுத்த லெவலுக்கு போக தயாரா? நிலம், வீடு எல்லாத்தையும் மறந்துடுங்க. இப்ப இருக்கிற புது ரியல் எஸ்டேட்டே டிஜிட்டல் தான். ஃபிளிப்பாவில் லாபம் தர்ற வெப்சைட்டுகளையும் ஆஃப்களையும் தினம் தினம் மக்கள் வாங்கி வித்துட்டு இருக்கிறாங்க. நீங்க ஒரு பிளாக்கை ஆரம்பிச்சு அதை 50,000 ரூபாய்க்கு விற்கலாம். இல்லைனா ஏற்கனவே இருக்கிற ஒரு பிசினஸை வாங்கி அதை ராக்கெட் வேகத்துல வளர்க்கலாம். இதுல கொஞ்சம் ரிஸ்க் அதிகம்தான். ஆனா கிடைக்கிற பரிசு ஒரே டீல உங்க வாழ்க்கையையே தலைகீழா மாத்திடும். 9, பெரிய ஆட்களின் ரகசியம், அஃபிலியேட் மார்க்கெட்டிங். நிறைய பெரிய ஆளுங்க சம்பாதிக்கிறதுக்கு பின்னால் இருக்கிற ரகசியமே இதுதான். ஃப்ளிப்கார்ட், மிந்த்ரா மாதிரி பெரிய இந்திய கம்பெனிகள் கூட சேருங்க. உங்களுக்கு பிடிச்ச பொருட்களை பத்தி பேசுங்க. இதுல ஜெயிக்கிறவங்க சும்மா கமிஷன் மட்டும் சம்பாதிக்கிறது இல்லை. அவங்க ஊர் சுத்தும் போதும் ஜாலியா வாழும் போதும் அவங்களுக்கு பணம் வர்ற மாதிரி ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறாங்க. மாசம் 1 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறது தான் இதுல இலக்கு. 10, முழுமையான சுதந்திரம், ஷாப்பிஃபை மூலம் டிராப்ஷிப்பிங். கடைசியா எல்லாரையும் வாயடைச்சு போக வைக்கிற வழி. உங்ககிட்ட ஒரு பொருள் கூட இல்லாம ஒரு பெரிய ஆன்லைன் கடையே உங்களால நடத்த முடிஞ்சா எப்படி இருக்கும்? அதுதான் டிராப் ஷிப்பிங். நீங்க ஷாப்பிஃபைல ஒரு அழகான கடையை உருவாக்குறீங்க. கஸ்டமர் ஆர்டர் பண்றாங்க. சப்ளையர் நேரடியாக கஸ்டமருக்கு பொருளை அனுப்பிடுவார். நீங்க தான் அந்த பிராண்ட், அந்த வியாபாரி. நடுவுல லாபத்தை மட்டும் நீங்க எடுத்துக்க போறீங்க.
ஆரம்பிக்கிறவங்களே மாசம் 30,000 ரூபாய் லாபம் பார்க்கறாங்க. ஆனா இதுல எவ்வளவு வேணும்னாலும் சம்பாதிக்கலாம், அதுக்கு அளவே கிடையாது. இதுதான் இந்த காலத்துக்கான சரியான பிசினஸ். இப்போ உங்க முன்னாடி 10 கதவுகள் இருக்கு, 10 வாய்ப்புகள். இது வெறும் ஒரு பட்டியல் இல்லை, இது வேற ஒரு எதிர்காலத்துக்கான வழி காட்டி. நீங்க வடிவமைக்க போற ஒரு எதிர்காலம். அந்த பழைய பாதை ரொம்ப பாதுகாப்பானது, சௌகரியமானது. ஆனா அது என்னைக்குமே உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்காது. இந்த புது பாதை கொஞ்சம் சவாலானது, நிச்சயமில்லாதது. ஆனா அது முடியும் இடத்துல நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. உங்களுக்கும் இந்த புது வாழ்க்கைக்கும் நடுவுல நிக்கிறது முதல் அடியை எடுத்து வைக்கிற தைரியம் மட்டும்தான். கத்துக்கிறதுக்கும் தோத்து போறதுக்கும் திரும்ப எழுந்து நின்னு ஜெயிக்கிறதுக்குமான தைரியம். டிஜிட்டல் புரட்சி இனிமே வரப்போறதில்ல, அது ஏற்கனவே வந்தாச்சு. இப்போ கேள்வி என்னன்னா, நீங்க என்ன செய்ய போறீங்க?